என் பேர் பொதும்பு பிரபாகரன் நான் தொடர்ந்து மூணு வருஷம் இங்கே பிடிச்சேன் போன வருஷம் இங்கே இல்லை நான் பிடிக்கல இந்த வருஷம் முடிச்சிருக்கேன் தெரியல எத்தனை காலை பிடிச்சிருக்கேன்னு அவங்க சொன்னாதான் தெரியும் அட எனக்கு எனக்கு வெற்றிக்கு ஊற்றவங்க என் ஃப்ரெண்டு தான் பார்த்தீங்கல்ல இதுதான் இதுதான் என்னோட வெற்றிக்கு தான் இது வெற்றி இவங்க இல்லாமல் எனக்கு கிடச்சிருக்கேன் கிடச்சிருக்காது இவங்க இருந்தனால தான் எனக்கு வெற்றி எங்கள் குடும் எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன் ஏன்னா நான் ஒவ்வொரு தாட்டியும் போகிறப்ப என்னை வந்து ஊக்குவிச்சிருக்காங்க இதுவரை போகாத அங்கெல்லாம் வேணாம் நான் எதுக்குடா அப்படிலாம் சொன்னதில்லை நீ ஜல்லிக்கட்டுக்கு போ உனக்கு பிடிச்ச அரசுக்கு என்ன கோரிக்கைன்னா ஆன்லைனில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது மாடு பிடிக்கிற நல்லா பிடிக்கிறவங்களுக்கு டோக்கனே வர மாட்டேங்குது அதனால நல்லா இருக்கும் கிடைக்கும் என் பேர் பொதுமை பிரபாகரன் நான் எத்தனை மாடு பிடிச்சிருக்கேன்னு தெரில அவங்க சொன்னாதான் தெரியும் நீ பேசல எங்கள் மாடு வந்து பாலமட்டி ஏற்கனவே ஒரு மாடு போன வருஷம் ஊற்றோம் பத்தாயிர ரூபா பணம் போட்டு அதுவும் நல்லா சிறப்பாக வந்துச்சு போன வருஷம் பீரோல் வாங்கிடுச்சு இந்த வருஷம் எங்கள் மாடு சிறந்த மாடாக கார் வாங்கியிருக்கு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அமைச்சர் ஐயா மூர்த்தி அவர்களுக்கு கார் பிரைஸ் எடுத்ததுக்கு மிக புதுக்கோட்டை மாவட்டத்தின் சார்பாக மிக மிக நன்றியை தெரித்துக்கொள்கிறோம் மேலும் மேலும் இந்த ஜல்லிக்கட்டு இது மாதிரி நல்லா நடந்து நல்லா ஊக்குவித்து இது மாதிரி சிறப்பாக நடைபெறும் என்று எங்களுடைய ராயவேல் ராக்கெட் குரூப் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரித்துக்கொள்கிறோம் டோக்கன் டோக்கன் கோரிக்கை வந்து டோக்கன் வந்து இந்த எல்லா ஊர்லேயும் எல்லா ஊர்லேயுமே எல்லாருக்கும் டோக்கன் கிடைக்கிற மாதிரி எல்லாருக்கும் டோக்கன் கிடைக்கிற மாதிரி இது மாதிரி ஆன்லைன் டோக்கன் கிடைச்சா கூட ஓகே தான் எங்களுக்கும் இப்போ நாங்கள் புதுக்கோட்டை எல்லாருக்கும் கை டோக்கன் போட்டிருந்தாங்கன்னா எங்கள் ஊரில் கை டோக்கன் போட்டாங்கன்னா வாங்கிருவோம் இங்கே கை டோக்கன் போட்டாங்கன்னா எல்லாருங்கன்னு உள்ளவங்க வாங்கிருவாங்க ஆன்லைன் டோக்கன் போட்டனால எங்களுக்கு கொஞ்சம் டோக்கன் கிடச்சிருச்சு அதனால் நாங்கள் எங்கள் காலையில் வந்து வந்து சிறப்பாக அன்னைக்கு முதல் பரிசு வாங்கியிருக்கு அதனால் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு இன்னைக்கு எங்கள் மாடு வேறு லெவலில் விளாண்டுச்சு எப்போதுமே நல்லா விளாடும் இன்னைக்கு நல்லா சிறப்பாக விளாண்டுருக்கு நாங்களே எதிர்பார்க்கலாம் எங்கள் மாட்டுக்கு தருவாங்கன்னே அதே மாரி எங்களுக்கு மாட்டுக்கு பரிசு கிடைச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஹாப்பியாக இருக்கும் அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கும் ஜல்லிக்கட்டு புது பாலமேடு ஜல்லிக்கட்டு நடத்தின பொதுமக்களுக்கும் ஊர் பொதுமக்களும் விழா குழு தலைவர்களுக்கும் புதுக்கோட்டை ராயல் ராக்கெட் குழு சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் கண்டிப்பாக எங்களோட சப்போர்ட் இருக்கும் கண்டிப்பாக எங்கள் மாடை அங்கேயும் மறுபடி டோக்கன் கிடைச்சின்னா கண்டிப்பாக அங்கேயும் நாங்கள் கொண்டு வந்து எங்கள் மாடை வைப்போம் சின்ன கருப்பு எங்கள் மாட்டோட பேர் சின்ன கருப்பு புதுக்கோட்டை மாவட்டம் ராயவேல் பாண்டி பாண்டியன் மருது பாண்டியன் என் பேர் சக்தி